சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாமிசம்லாம் ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னா சத்து கிடைக்கும். சோறு சாப்பிட்டா பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா சத்து கிடைக்காது, பழங்களை பச்சையாக சாப்பிட்டால் சத்து கிடைக்காது, மாமிசம் சாப்பிட்டால் தான் சத்து, பால் குடித்தா தான் சத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோதுமை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டா தான் சத்துங்கிறாங்க. நான் கேட்குறேன் வந்து குதிரை எவ்வளோ வேகமாக ஓடுது, அதுக்கு எவ்வளோ சத்து இருக்குது பாருங்கள். அது புல்லை தான் திங்குது, அது வந்து மாமிசம் திங்குதா இல்லை சோறு தான் சாப்பிடுதா? இல்லை இல்லை, ஒரு குதிரை எவ்வளோ தூரம் ஓடுது பாருங்கள். முதுகில் எதையாவது ஒருத்தர் ஒரு 80 கிலோ எடை உள்ள மனிதரை தூக்கி கொண்டு ஒரு குதிரை வேகமாக ஓடும், மிக வேகமாக ஓடும். நம்மளால் ஒரு 20 கிலோ தண்ணி கேனை தூக்கிட்டு நம்மளால் ஓட முடியுமா? ஓடவே முடியாது, நடக்கவே முடியாது, தூக்கவே முடியாது நம்மளால். சோறு சாப்பிட்ற மனிதர்களால், மாமிசம் சாப்பிடுகிற மனிதர்களால் 20 கிலோ தண்ணியை கேனை தூக்கிட்டு ஒரு 10 அடி கூட நடக்க முடியாது, 20 அடி கூட நடக்க முடியாது எல்லாராலையும். ஒரு சிலர் மட்டும்தான், பயிற்சி பெற்றவர்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஆனால் அந்த குதிரை ஒரு மனிதரை தூக்கி கொண்டு வேகமாக கிலோமீட்டர் கணக்கில் ஓடும், 10 கிலோமீட்டர் கூட ஓடும் போலுக்கு ஒரு குதிரை. அந்த அளவுக்கு ஒரு யானை பாருங்கள், அது இலைதழைகளை தான் சாப்பிடும். ஆனால் குதிரை வந்து என்ன சாப்பிடுது? புல்லை தான் சாப்பிடுது. அது ஒன்றும் மாமிசம் சாப்பிடல, சிக்கன் சாப்பிடல, சோறு சாப்பிடல. ஒரு யானையை பாருங்கள், ரொம்ப தூரம் நடக்கும். ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். அது அவ்வளோ உடம்பு அதிகமாக இருக்குல்ல, அதனால் அது நடக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் நடக்கிறது ஜாலியாக கூட்டமாக நடந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். ஒரு 10 கிலோமீட்டராக டெய்லி போகும்னு நினைக்கிறேன். அதுக்கு எவ்வளோ வலிமை இருக்குது பாருங்கள், பயங்கர பெரிய. அதை வச்சு மனிதர்கள் கட்டையெல்லாம் தூக்குவாங்க, பெரிய பெரிய கட்டையெல்லாம் தூக்குவாங்க. ஆனால் அது இலைத்தழைகளை தான் சாப்பிடுது, அது என்ன மாமிசமாக சாப்பிடுது? ஆக பார்த்தீங்கன்னா தாவர உண்ணிகளுக்கு தான் அதிக உடல் வலிமை இருக்குது. சொல்லப்போனால் இந்த குதிரை வேகமாக ஓடுது, உடம்பும் பெருசாக இருக்குது. ஆனாலும் இப்போ சிங்கம் அப்படின்னு சொல்லிட முடியாது. சிங்கங்களுக்கும் அது பச்சையாக சாப்பிடுது. ஒரு பச்சை உணவு, பச்சையாக மாமிசம் சாப்பிடுகிறது, சமைத்து சாப்பிடுவதில்லை. நம்ம சமையல் உணவுக்கு அடிமையாக இருக்கும். உப்பெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு வேக வச்சு, அரிசி எல்லாம் வேக வச்சு, காய்கறிகளானாலும் வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். பச்சையாக சாப்பிட மாட்டேங்கிறோம். பச்சையாக சாப்பிட்டா சத்து கிடைக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். சமைச்சு சாப்பிட்டா தான் சத்துன்னு நம்ம நினைக்கிறோம்ல. அந்த மாதிரி சிங்கத்துக்கும் பயங்கர சக்தி இருக்குது. ஒரு பயங்கரமாக கறியெல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிடுது, விரட்டுது, ஒரு பெரிய மிருகத்தையே வேட்டையாடுது. ஆக பச்சையாக சாப்பிட்டா தான் அது மாமிசமாக இருந்தாலும் தாவரமாக இருந்தாலும் பச்சையாக சாப்பிட்டா அதுக்கு ஆற்றலே அதிகமாக இருக்குது, வேறு மாதிரியான தன்மை கொண்டது ஆற்றல். அந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்டா நமக்கு சத்து கிடைக்காதுங்கிறதே ஒரு மூட நம்பிக்கை தான். ஒரு குதிரைக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, மாட்டுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது. ஒரு வண்டியவே இழுக்குது பாருங்கள். ஒரு மாடு, 2 மாடு சேர்ந்து ஒரு வண்டியில் இழுக்குது, அதில் அவ்வளோ வெயிட் இருக்குது, அதில் ஒரு மனிதர் வேறு உட்காந்துருக்காரு, அந்த வண்டியவே இழுத்துட்டு போகுது. அவ்வளோ திறன் வந்து ஒரு மாட்டுக்கு இருக்குது. அது வந்து புல்லையும் வைக்கோலையும் தான் திங்குது. அதனால் குறைத்து மதிப்பிடாதீர்கள். பச்சை காய்கறிகளையும் பச்சை உணவுகளையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அதுவே ஒரு தவறான புரிதல் தான், அறியாமையை தான் உங்களுக்கு காட்டுகிறது என்பதை நான் குறைத்து மதிப்பிட்டு சமைத்த உணவுகளை சாப்பிடாதீர்கள். மாமிசத்தையோ சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் வந்து இந்த பச்சை உணவுகளை குறைத்து மதிப்பிட்டு சாப்பிடாதீர்கள். சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்றதுன்னா அப்போ ஏன் நம்ம அதை சாப்பிட்றோம் அப்படின்னா, வித்தியாசமான உணவு, மனிதர்களுடைய வித்தியாசமான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உணவு, வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. மனிதர்கள் பாருங்கள், வானத்தில் பறக்கிறான், விண்வெளிக்கு போகிறான், லூசுத்தனமாக இருக்குது, எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுறான் பாருங்கள், லூசுத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்கல்ல, வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. பிற உயிரினங்களுக்கு ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி ஏற்படுது. வித்தியாசமாக பண்ணி சாவுறாங்க. காரில் போகிறான், ஓகே கார் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் ஆக்சிடென்ட் ஆகி 10 லட்சம் பேர் சாவுறாங்க பாருங்கள். அப்போ இது ஒரு லூசுத்தனமான வாழ்க்கை தானே, வித்தியாசமாக இருக்கியா, சாவுறாங்க, சாவுறதுக்கே இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற. அப்போ அதுக்கு காரணம் இந்த வித்தியாசமான உணவு தான் காரணம். இந்த வித்தியாசமான சிந்தனையை தரக்கூடியது இந்த வித்தியாசமான உணவு. என்ன இட்லியா? ஒரு ஆடு மாடெல்லாம் மனுஷங்களோட சாப்பாடை பார்த்தா என்ன இது வித்தியாசமாக இருக்குது, இட்லி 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 பாருங்கள், வெள்ளையாக உருண்டையாக இருக்குது, பூரி, இது என்ன இது என்னப்பா என்னப்பா மனுஷங்க அப்படி வித்தியாசமாக சாப்பிட்றானே. இந்த வித்தியாசமான வாழ்க்கைக்கு வித்தியாசமான உணவுகள் தான் காரணமாக இருக்குது. நீ காய்கறிகளை பச்சையாக, கீரைகளை கிழங்குகளை பச்சையாக சாப்பிட்டேன்னா வித்தியாசமான வாழ்க்கை வாழ மாட்டேன். இந்த இயற்கையில் எது வாழ்க்கையோ பிற உயிரினங்கள் என்ன என்ன பண்ணுது, அதுதான் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான். குடும்பம், ஆடல் பாடல், நல்லா தூக்கம், ஒரு எளிமையான வாழ்க்கை, நடக்கிறது, விவசாயம் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம். ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசைங்கிறது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. இந்த வாகனத்தில் போகிறது, பறக்கிறது, இது அதனால நிறைய ஆபத்தான ஒரு வாழ்க்கை. ஆபத்தை நோக்கி போகிறது, அழிவுகளை பற்றி பயப்படாமல் போகிறது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. அதுக்கு காரணம் இந்த வித்தியாசமான உணவுகள் தான் காரணம். வித்தியாசமான இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது அதுவே வந்து வித்தியாசம்தான். வித்தியாசமான ஒரு வாழ்க்கைக்கு மனிதர்களின் வித்தியாசமான ஆபத்தை நோக்கி போகிற அந்த நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு இதெல்லாம் வித்தியாசமானது. ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு அந்த பைத்தியகாரத்தனமான உணவு தான் அது ஒரு காரணம்.